சின்ன போரா தென்னை மரம், அத்தை மாவ வச்ச மரம், அத்தை மாவ வச்ச மரம். தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு, தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு, அத்தை மாவன
நான் அத்தை மவனை வச்சு
வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் தன்னை மறுப்பதா?
பட்டம் வேண்டுமா?
உண்மை தன்னை உண்மையாக்கி தலை குனிய
ஏன் வைப்பதா?
தலை குனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். நவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறுவலுக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வைகள் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
ஏட்டிலே இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். நவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. ஓ,
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டக்காக்க பார்த்த வேலி பயிரை தின்பதா? கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் பார்க்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன், போக.
காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். நவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். அன்றும் இன்றும் என்றும் தோன்றும் தமிழரின் புகழ் மாண்பு கிடந்த நாடே இந்த நாடு. சேர சோழ பாண்டியர் ஆண்ட அருந்தமிழ் நாடு இந்த நாடு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்காக போர்வைந்தான் பேகன், புறாவிற்காக தசையை தந்தான் சிபி சக்கரவர்த்தி. இப்படியெல்லாம் பாரி போல் வாரி வள்ளல்கள் பிறந்த இந்த தாய் திருநாட்டிலே ஓர் பகுதியாக விளங்கக்கூடிய குணபுரி நாடு. குணபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து அறிவழகன் என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய தாயை காண வேண்டும். அதற்கு முன்பாக என்னுடன் படித்த என்னுடைய சிநேகிதியை காண வேண்டுமே.
ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ரசா போறாளே.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனால் கம்பத்திலே. ஆஹா.
சின்ன ஓரம் தென்னை மரம் ரசா, சின்ன ஓரம் தென்னை மரம் ரசா, அத்தை மாவ வச்ச மரம், அத்தை மாவ வச்ச மரம். தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு, தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அத்தை மாவ.
அத்தை மவனே வச்சுக்கிட்டேன். ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனால் கம்பத்திலே.
மூலையிலே முருங்கை மரம் ரசா, மூலையிலே முருங்கை மரம் ரசா,
மூத்தே நாரி வச்ச மரம்.
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு, முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு முருங்கைக்காயே முருங்கைநாரே.
ஏய் போடு.
கொல்லையிலே கொய்யா மரம் ரசா, கொல்லையிலே கொய்யா மரம், கொய்யா நாரே கொய்யா நாரே வச்ச மரம். கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு, கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு
உழுந்தே நாரே வச்சுக்கிட்டேன். ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா.
வாசலிலே வாழ மரம் ரசா, வாசலிலே வாழ மரம் ரசா, வாதியாரு வாதியாரு வச்ச மரம். வாழைக்காய்க்கு ஆசைப்பட்டு, வாழைக்காய்க்கு ஆசைப்பட்டு வாத்தியாரே என் வாத்தியாரே.
ஏய் ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா.
தேனே தேனே
தெரியுங்களே, நமது கொஞ்சம் குழந்தைங்க நல்லா கை தட்டுங்கன்னா. குழந்தை 10th படிக்கிறான். இன்னைக்கு எங்கள் நாடக கடையானே வந்து குன்னத்தூர் குழந்தை தம்பி அவரு படிக்கிற பிள்ளை வந்து அவரே வந்து எங்களாண்ட வந்து நான் நாடகம் கற்றுன்னு ஆசையாக இருக்குண்ணான்னு சொல்லிட்டு கேட்டேன். தம்பி என்ன ஆடுவார்னா சரி எது இருந்தாலும் கேட்குறாங்களே. அது நம்ம வேடந்தவாடி ஒரு ஆன்மீக பூமிங்க. ஒரு நல்ல பெரிய பெரிய விழாக்கள் நடக்கக்கூடிய சன்மார்க்கம் நம்ம தெல்லார்பட்டு சுவாமிலாம் அங்கே எவ்வளோ இங்கே நிகழ்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஒரு ரொம்ப ராசியான மேடை இந்த மேடை. இந்த மேடையில் முதல் முதலாக நம்ம கிராமத்தில் தம்பி ஆடி இருக்காங்க. அவருக்கு எல்லாரும் கொஞ்சம் வாழ்த்து தெரியுது. எல்லா கைத்தட்டி அவர் வாழ்த்து மேலும் மேலும் வரணும் வாழ்த்து தெரியுங்க. நன்றி.
தேனே, நம்ம ரெண்டு பேரும் வெளிநாடு போனோம்.
அறிவழகா.
பட்ட படிப்பெல்லாம் சிறப்பா படித்து முடித்து விட்டோம்.
ஆமா
இப்போ அது மீண்டும் தாயகத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா,
நீ சென்று உங்க அம்மாவை பாரு, நான் போயிட்டு எங்க அம்மாவை பாக்குறேன்.
நீ சென்று உங்க அம்மாவை பார்க்கலாம். பாய்.
ஆராரிராரோ நான் இங்கு பாரு, என்னோட மடி சாய்ந்து
ஆராரிராரும் நான் இங்கு பாடேன் தாயணி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேத சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறது.
ஆராரிராரும் நான் இங்கு பாடேன் தாயணி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாய்.
தாயே
ஊர் கண்ணெந்தன் மேலே பட்டால் உன் உயிர் நோக சிரித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயை மாறிட வேண்டும்.
ஆராரிராரும் நான் இங்கு பாடேன் தாயணி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா. மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா. காலத்தின் கணக்குகளே செலவாகும் வரவும் நீ, சுழகின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ யானையிடு தாயே எந்தன் மகளாய் மாறு.
ஆராரிராரும் நான் இங்கு பாடேன் தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
அம்மா அம்மா,
மகனே அறிவழகா, கேளுங்க மக்காதி. ஏண்டா இன்னொன்னு சின்ன பிள்ளையா நீ?
என்னம்மா? ஆமா,
பெரிய பையன் ஆயிட்டு இல்ல, இடுப்பு மேல உட்காரலாமா? உட்காரக்கூடாது, அம்மாவுக்கு வலிக்குது, இறங்குடா.
நான் எப்பவுமே சரி, சின்ன புள்ளியா இருந்தாலும் சரி, எனக்கு வயசாயிட்டாலும் சரி, எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றாலும் சரி, உன் மேல ஏறி உக்காருவோம்மா.
ம், அப்படியா? அது போதும்டா மகனே. அது மட்டும் கிடையாது, நீ எத்தனை பிள்ளை பெற்றுக்கினாலும் நீ எனக்கு குழந்தை குழந்தை தான்டா.
அப்படியாம்மா?
ஆமாம்மா.
சரிம்மா.
ஏம்மா நான் பார்த்தேன் என் பிள்ளைய?
இதோ பார்த்தேன், பரவாயில்ல. கல்யாணம் பண்ண பிறகு உட்கார, கல்யாணம் பண்ண பிறகு உட்கார மாட்டேன்.
என் பிள்ளைய அப்படி சொல்லாதீங்க. எவ்வளவு பாசமா இருக்கிறான் பாரு, எவ்வளவு அன்பா இருக்கிறான் பாரு.
கல்யாணம் பண்ணட்டும், கண்ணாடி பார்த்தா போச்சு.
நான் அப்படிலாம் எங்க அம்மா விட்டுற மாட்டேன். எல்லா புள்ளையும் மாதிரி நான் அப்படி இருக்க மாட்டேன். எங்க அம்மா சின்ன வயசுல இருந்தே எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அதை.
ஆமா, உனையே உனக்கு என்ன கருப்புல கொத்தாட்டம் வளர்க்குறேன் நானு.
ஏம்மா நல்லா இருக்கிறேன் என் புள்ள. எவ்வளவு உயரம் ஆளாக்கிட்டோம் பாருமா.
நல்லா இருக்கிறான்.
தனியா ஒரு பொம்பளை நானு.
கல்யாணம் பண்ண பிறகு உட்காந்தா 1000 ரூபா வாத்துவேன்.
ஆ சரி சரி சரி, கல்யாணம் பண்ணும்போது கூப்பிடுறேன் என் பிள்ளைக்கு.
கல்யாணம் பண்ண பிறகு வந்து உட்காரணும்.
டேய் குட்டி பசங்களை பாத்தீங்களாடா? நீங்களே என் பையனை கூட படிக்கிறீங்க? இவனுங்களை கூட படிக்கிற?
ஆமாம்மா, அவன் என் பக்கத்து கிளாஸ்மா. ஆமாம்மா.
பரவாயில்ல பரவாயில்லடா. சரிப்பா. டேய் அம்மாவுக்கு இடுப்பு வலிக்குது, இறங்குடா
அம்மா, ஆஹா, இறங்க மாட்டேம்மா நானு, இறங்க மாட்டேன்.
இறங்குடா. ராகவா ராகவா,
ராகவா.
அது போல தானே அது காஞ்சனா படத்துல, காஞ்சனா படத்துல அப்படித்தானே கோவை சரளா மேல ஏறுவாங்க.
அம்மா அம்மா, அவரு பேய்க்கு பயந்துட்டு அவங்க அம்மா மேல ஏறி உட்காந்துப்பாங்க.
என்ன
நான் பாசத்தோட எங்க அம்மா மேல உட்கார்றேம்மா.
பாசெல்லாம் போதும்ப்பா, இறங்குடா, வலிக்குதுடா, இறங்குடா.
அப்படியா? இறங்குவா
ஏப்பா படிப்பெல்லாம் படிச்சு முடிச்சிட்டியா?
அம்மா? எல்லாம் சிறப்பா படிச்சு முடிச்சுட்டு விட்டேன் அம்மா.
ஏண்டா நான் தான் உடச்சு உடச்சு ஓட போறேன்டா, உன்னை நிம்மதியா தான் நான் படிக்க வைக்கிறேன்.
அம்மா கண்ணுல பூச்சி இருந்துச்சுமா.
ஐயோ என் பிள்ளைங்க
அம்மா என
இந்த பக்கமா, இந்த பக்கமா. ஆ ஆ வந்துச்சு பாருமா, அது பாருமா.
பாருடா, எவ்வளவு திமிரு குழந்தை கண்ணுல போய் அடிச்சுட்டேன்.
சரிம்மா
அம்மா நான் இருக்கிற பயப்படக்கூடாது சரியா?
சரிம்மா.
உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது.
இது வரைக்கும் வந்ததே இல்லையம்மா.
அந்த மாதிரி நான் உன்னை வளர்க்கலடா.
அப்படிதாம்மா,
ஆமா. ஏன்பா படிப்பெல்லாம் படிச்சு முடிச்சிட்டியா?
அதெல்லாம் சிறப்பா முடிஞ்சுதாம்மா.
ம்,
இன்னைக்கு எனக்கு லீவு, நான் காட்டுக்கு போக போறேம்மா.
காட்டுக்கு போறியா?
ஆமாம்மா.
அடிச்சுனா பல்லுகளை தட்டிடுவேன்.
என்னம்மா?
இது வரல கை தொட்டு அடிச்சு.
நம்பாத நம்பாத புள்ளைய நம்பாத. இந்தா புள்ளைய நம்பவே நம்பாத. கடைசி வரைக்கும்,
சரி,
வேணா கடைசி வரைக்கும் பாரு, ரொம்ப அருமையா இருக்கும்.
கடைசி வரைக்கும் நம்பாத.
நீ கடைசி வரையும் பாரு, பார்த்துட்டு சொல்லு.
பார்த்துட்டு சொல்லு.
1000 ரூபா.
இந்த காவேரி வளர்த்த புள்ளி என்ன நினைச்சிட்டேன், பார்த்துட்டு சொல்லு.
பார்த்த பார்த்த பார்த்தாங்க.
மகனே காட்டுக்கெல்லாம் போக கூடாதுப்பா.
அம்மா
அம்மா நான் தனியா இருக்கேன், வரதே வாரத்துல ஒரு நாளைக்கு தான் வீட்டுக்கு வரேன். காட்டுக்கு போறேன்ற ஏன்பா அங்கெல்லாம் போகாதப்பா. அம்மா நான் உனக்கு விதவிதமா சமைச்சு வச்சிருக்கேன், பணியாரம் வச்சிருக்கேன், தோசை வச்சிருக்கேன், இட்லி வச்சிருக்கேன், எல்லாம் உனக்காக செஞ்சு வச்சிருக்கேன்.
அம்மா எல்லாமே இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்மா.
என்னப்பா?
இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தானம்மா கேக்குறேன், போயிட்டு சீக்கிரமா ஓடி வந்து சாப்பிடுறேம்மா.
டேய், நான் எப்படி பிடிவாத காரியம் அதை போல நீயும் பிடிவாத காரியம். உன்னை மாத்த முடியுமா?
சரிம்மா.
மாத்தவே முடியாது.
அம்மா, அது இல்லாம காட்டுல மான்குட்டி முயல்குட்டி எல்லாம் இருக்குமா, அதெல்லாம் நம்ம வீட்டுல வந்து புடிச்சிட்டு வந்து விளையாடலாமா?
அப்படியா?
ஆமா ஆமா
அம்மா நான் தனியா இருக்கிறேன்னு எனக்கு மான்குடி பிடிச்சிட்டு வர போறியா?
ஆமாம்மா.
சரி மகனே, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வரணும்.
சரிம்மா.
ஒரு நிமிஷம் இப்படி நில்லுப்பா.
என்னம்மா
இங்கே இல்லை,
என்னம்மா பண்ற?
வரேன். குழந்தைக்கு வாரத்துல ஒரு தடவை சுத்தி போனதாம என் மனசுக்கு ஆறுது. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, பக்கத்து வீடு கண்ணு, அக்கத்து வீடு கண்ணு, கண்ணு, கோட்டா கண்ணு, எல்லா கண்ணும் போடும்.
தாய் கண்ணு தோப்பு கண்ணு சொல்லு. தாய் கண்ணு தோப்பு கண்ணு தான் போடும்.
ஆ?
ஆமாங்க.
ஆ, தாய் கண்ணு, தகப்பன் கண்ணு, அக்கத்து வீட்டு கண்ணு, பக்கத்து வீட்டு கண்ணு, எதிர் வீட்டு கண்ணு, பக்கத்து ஊரு கண்ணு, அக்கத்து ஊரு கண்ணு, எல்லா ஊரு கண்ணும் போடும்.
ஆ. ஆ, அது ரைட். இது சொன்னீங்க, இது வாஸ்தவம்.
சரியா?
சரிம்மா.
இத பாரு, வா இங்க.
என்னம்மா?
இன்னொன்னு முக்கியமான விஷயம்.
என்னம்மா விஷயம்?
எங்க போனாலும் எங்க வந்தாலும் தனியா போகணும், தனியா வரணும்.
ஏம்மா?
கும்பல் சேர்ந்துன்னு போவாது.
ஏன், என்ன?
இந்த பசங்க மோசமான பசங்க. இவனுங்க உள்ள சேர்ந்துட்டு போவாது. அவனுங்க எங்கடா தப்பு பண்ணிடுவானுங்க. அப்புறம் காவிரி புள்ள தான் பண்ணான்னு சொல்லுவாங்க.
அம்மா.
என்ன?
அந்த சொல்லுக்கே நான் இடம் கொடுக்க மாட்டேம்மா.
சரி.
நான் யாரு கூட சேர மாட்டேம்மா.
அப்படியா?
தனியாவே போயிட்டு வரேம்மா.
சரிடா, உள்ளே தயிர் சாப்பாடு இருக்குடா, கொஞ்சம் சாப்பிட்டு போடா.
போயிட்டு வந்து சாப்பிட்றேம்மா.
நீ கொஞ்சம் சாப்பிட்டு போயேன்டா.
நேரம் ஆகுதுமா, போயிட்டு வந்து சாப்பிட்றேம்மா.
சரி, போய் அப்புறம் சீக்கிரமா வரணும்.
சரிம்மா.
சீக்கிரமா போயிட்டு வந்துரு. பாய்.
பாய். எப்படியாவது காட்டுக்கு போவதற்காக அம்மாவோட சம்மதி கேட்டாச்சு. நேரா போனா சீக்கிரமா போக முடியாது, குறுக்கு வழியில போயிட்டு வரேன்.